ஜேகே அவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழி குஞ்சுக்கு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அதை சரி பண்ண போகிறோம். அதை எப்படி, என்ன நோய் வந்துச்சு, அதை எப்படி சரி பண்ணலான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் பயன்படுன்ற மாதிரி தான் இந்த வீடியோ. சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதை பாருங்கள், இது என்ன ஆச்சுன்னா, இந்த கோழி குஞ்சுக்கு நல்லா தான் இருந்துச்சு நேற்று வரைக்கும். இங்கே பாருங்கள், கண் எப்படி இருக்குதுன்னு தெரியுதுங்களா? கண் வீங்கிருச்சு, கண் அப்படியே ஒரு கண் ரொம்ப மூடிருச்சு. இந்த மாதிரி ரெண்டு கோழி குஞ்சுக்கு பிரச்சனை. அதாவது நார்மலாக இப்படி இருக்கணும். இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குதுன்னு. இந்த கோழி குஞ்சு ஒரு பக்கம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதே மறுபக்கம் இங்கே பாருங்கள். இதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா கண் வீங்கி தலை வீங்கி இறை எடுக்காமல் இறந்துறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, நம்ம இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேராக வந்துட்டு சுடுதண்ணி எடுத்துக்கணும். சுடுதண்ணி சுட வச்சு எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு காட்டன் பஞ்சு துணி மாதிரி எடுத்துக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பனியன் கிளாத் மாதிரி ஒரு துணி எடுத்துக்கிட்டோம். இந்த துணி என்ன பண்ணுறோம், சுடுதண்ணி வச்சு நல்லா நனைக்கிறோம். நல்லா நனைச்சி ரொம்ப சூடாக இருந்துற போது கண்ணுக்கு சுட்டுரும். ஓரளவுக்கு சூடு பொறுக்கிற மாதிரி வச்சு முதல்ல இந்த கண்ணை துடைக்கணும். இது போல் இந்த கண்ணை பாருங்கள், நல்லா தொடச்சோம்னாவே கண் ஓரளவுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது என்ன பண்ணணும், நல்லா சுடுதண்ணியில் நல்லா வச்சு வச்சு எடுக்கணும். இந்த சுடுதண்ணியோட கல்லுப்பு சேர்த்திக்கணும். கல்லுப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி, தூள் போட வேணாம், கல்லுப்பு போடணும். அப்போ தான் அந்த கிருமி ஏதாவது இருந்தால் கூட அதை வெளியே வந்துடும். அப்புறம் நல்லா அந்த மாதிரி கண்ணை வச்சு வச்சு தேய்க்கணும். இது ரொம்ப அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா, கண்ணில் ஒரு வெள்ளை பரு மாதிரி வந்துடும். அந்த பருப்பு மாதிரி வரும், அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை போகிறோம். அதனால் இது ஆரம்ப கட்டம் தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சு நல்லா வச்சு எடுத்துடணும். ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை, 4 மணி நேரத்துக்கு ஒரு நேரம், 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பண்ணோம்னா சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பாருங்கள், கண்ணு கொட்டுற மருந்து நம்ம மெடிக்கலில் கேட்டாவே கோழி குஞ்சுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவோம். ஓஃப்ளாக்சின். இந்த ஓஃப்ளாக்சின் வந்து எதுக்காகன்னா, இந்த கண்ணு வீக்கம் கோழி குஞ்சுகளுக்கு நல்லாவே கேட்கும். அதை பாருங்கள். இது என்ன பண்ணணும்னா, எடுக்கிறோம், நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு ட்ராப் நல்லா கண்ணுக்குள்ளே போகிற மாதிரி கண்ணை நல்லா திறந்து விட்டுக்கணும். இந்த மறுக்கண்ணு நல்லா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் விட்டுக்கணும். இதில் ஒரு ட்ராப், இதில் ஒரு ட்ராப், அவ்வளோதான். இது போல் ஒரு நாளைக்கு 3 முறை, காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ளே ஒரு முறை விட்டுருங்க. அப்புறம் மதியம், அப்புறம் நைட்டு படுக்க போகும்போது இப்படி கொடுத்துட்டு இதுக்கு தீனி சரியாக எடுக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். தீனி எடுக்கலைன்னா நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து வாயில் கூட ஊட்டி விடலாம். ஒரு சின்னதாக சாப்பாடு மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி உள்ளே விட்டு, தண்ணி பார்த்திங்கன்னா அந்த சிரஞ்சில் எடுத்து விட்டு அது தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மாதிரி கலந்து ஒரு டெட்ராசைக்கிள் கலந்து கூட ஒரு ml 2 ml. அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதுக்கு எனர்ஜெட்டிக்காக குளுக்கோஸ் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதை கொடுத்து ஒரு 2 நாளைக்கு நல்லா கேரிங்காக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கோழி குஞ்சு ரெடி ஆயிரும். சரி ரைட் பாருங்கள், இதே மாதிரி எனக்கு 2 கோழி குஞ்சு வந்திருக்குது. ரைட், ஓடிட்டாங்க. இது போல் நீங்கள் வந்து கோழி குஞ்சுக்கு ஒரு 2 நாள் கேர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். ஓகே, அவ்வளோதான் நான் அந்த வீடியோவில் சொல்ல வந்தது. மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ஐயையோ.
நன்றி, வணக்கம்.